ஹை ஃப்ரெண்ட்ஸ், இதான் தென்மலை ஃபோர். தென்மலை த்ரீயோட லிங்க் வந்து நான் கீழோடி கொடுத்துருக்கேன். என் பாப்பாள் நான் அப்போ ஒரு டீ கடையில் நானும் பாப்பாலும் ஜூஸ் வாங்கி குடிச்சிக்கிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா மட்டும் காப்பி குடிச்சிக்கிட்டு அப்படியே முறுக்க வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. நான் வந்து எங்கள் அப்பாட்ட அடம் பிடிச்சி சாக்லேட் வேணும், அது வேணும், இது வேணும்னு நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். பாப்பா என்னடான்னா அது இதுன்ட்டு வாங்கிக்கிட்டே இருக்கா. லிஸ்ட்டு அதிகமாக ஆகிக்கிட்டே போகுது. துட்டு நிறைய செலவாயிட்டு எங்கள் அப்பாவுக்கு நிறையா செலவு வச்சுட்டோம். அப்படியே வெளியே போக வந்துட்டோம். கேரளா பயணம் இனிதே முடிந்தது. அது மட்டும் இல்லை, எனக்கு கேரளாங்க வார்த்தை சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும். அங்கோல மொழி எல்லாமே பிடிக்கும் எனக்கு. மலையாளம் எல்லாமே. அவங்க பேசுகிற மொழியே ரொம்ப அழகாக இனிமையாக இருக்கும். கொஞ்ச நாளில் நானும் யூடியூப்பில் நல்லா யூடியூபர் ஆகி பணம் சம்பாதிச்சு கேரளாவில் ஒரு வீடு வாங்கினோம். வீடு வாங்கி வாரத்துக்கு ஒருக்கையாவது இங்கே வந்து டூரில் தங்குற மாதிரி தங்கிட்டு போயிடணும். அதான் என்னோட ஆசை. நாங்கள் லூலு மாங்காயில் நிறைய கேம்லாம் வேண்டோம். நல்லா ஜாலியாக இருந்தது. அகிலனின் கேரளா பயணம் முடிந்து விட்டது. Bye bye.